தமிழ்நாட்டை சேர்ந்த இந்திய மீனவர்கள் பிரச்சினைக்கு தீர்வு காண கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி தமிழ்நாடு சட்டசபையில் முதல்வர் மு க ஸ்டாலின் இன்று தனி தீர்மானத்தை தாக்கல் செய்தார். இதுகுறித்து பாஜக மாநில தலைவர் annamalai திமுக நாடகத்தை அம்பலப்படுத்தியுள்ளார். Annamalai யின் பதிவு தற்போது வைரலாகி வருகின்றது. சீர்குலைந்து கிடக்கும் சட்டம் ஒழுங்கு, குழந்தைகள், பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகள், அதிகரித்து வரும் பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான வன்முறைகள் என தமிழகம் இதுவரை இல்லாத மோசமான இருண்ட காலத்தில் இருக்கும் போது நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு என நாடகமாடி கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். அவரது இன்றைய நாடகம் கச்சத்தீவு மீட்பு தீர்மானம். கடந்த இருபது ஆண்டுகளில் இலங்கை அரசால் ஆயிரக்கணக்கான இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மீன்பிடி படகுகள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து பல துன்புறுத்தல்களுக்கு ஆளாகி வருகின்றனர். இதற்கு காரணம் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களின் தந்தை மறைந்த கருணாநிதி அவர்கள் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு தமிழக முதலமைச்சராக இருந்தபோது மத்தியில் ஆட்சியில் இருந்த காங்கிரசோடு சேர்ந்து கச்சத்தீவு மீதான உரிமையை விட்டுக் கொடுத்ததுதான். கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுக்க முழு சம்மதம் தெரிவித்து தமிழக மீனவ மக்களுக்கு துரோகம் செய்ததோடு கடந்த ஐம்பது ஆண்டுகளாக ஒவ்வொரு தேர்தலின் போதும் தமிழக மீனவர்கள் பாதுகாப்பு, தமிழர்கள் உரிமை என்றெல்லாம் நாடகமாடி கொண்டிருக்கிறது திமுக. கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்தது மறைந்த இந்திரா காந்தி அவர்களின் ராஜதந்திரம் என்று கூறினார் தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் திரு செல்வ பெருந்தகை. தமிழக மீனவ மக்களுக்கு செய்த துரோகம் உங்களுக்கு ராஜதந்திரமா? காங்கிரசுடன் சேர்ந்து கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்த பிறகு பலமுறை மத்திய அரசால் பசையான அமைச்சர் பதவிகளை மட்டும் வாங்கிக் கொண்டு கச்சத்தீவு விவகாரத்தில் கள்ள மௌனம் மட்டுமே சாதித்துக் கொண்டிருக்கிறது திமுக. கடந்த நாற்பது ஆண்டுகளில் மத்திய அமைச்சரவையில் பங்கு வகித்த போது கச்சத்தீவை மீட்க என்ன நடவடிக்கை எடுத்தது திமுக? இலங்கை போரின் போது திமுக நடத்திய மூன்று மணி நேர உண்ணாவிரதம் உள்ளிட்ட கபட நாடகங்களை மக்கள் மறந்துவிட்டார்கள் என்று திரு ஸ்டாலின் நினைத்துக் கொண்டிருக்கிறார். திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியின் போது இலங்கை இராணுவத்தால் எண்பதற்கும் மேற்பட்ட தமிழக மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட போது மத்திய அமைச்சர்களாக இருந்த ஊழல் செய்வதில் மட்டுமே மும்முரமாக இருந்த திமுக தமிழக மீனவர்கள் உயிரை காப்பாற்ற எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது நம் கண்முன்னே கண்ட வரலாறு. கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு இலங்கை அரசால் தமிழக மீனவர்களுக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட போது அவர்களை பத்திரமாக மீட்டது நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அரசு. மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் பொறுப்பேற்ற பிறகு இலங்கை கடற்படையால் கைது செய்யப்படும் மீனவர்கள் உடனுக்குடன் மீட்கப்படுகிறார்கள். அவர்கள் உயிருக்கு எந்த ஆபத்தும் நேராமல் சட்ட பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்த பாரத நாடும் நமது மீனவ சகோதரர்களுக்கு உறுதுணையாக நிற்கின்றது. கச்சத்தீவை விட்டுக் கொடுத்து ஐம்பது ஆண்டுகள் மௌனமாக இருந்து தமிழக மீனவர்கள் வாழ்வாதாரத்தை பாதிப்புக்குள்ளாக்கிவிட்டு தேர்தல் நேரத்தில் மட்டும் கச்சத்தீவு மீட்போம் என்று கபட நாடகம் ஆடும் திரு ஸ்டாலின் அவர்களையோ திமுக காங்கிரஸ் கூட்டணியையோ பொதுமக்கள் நம்ப போவதில்லை. இதனைத் தொடர்ந்து திமுகவினர் கப்சிப் ஆகியுள்ளார்கள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை.